நம்ம விளக்க இருக்கிறோம். ஹசரத் மிர்சா குலாம் முகமது காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாதம் என்ன, அவருடைய வாதத்தின் அடிப்படை என்ன என்பதையெல்லாம் விரிவான முறையில் நாம் இங்கே எடுத்து சொல்லவிருக்கின்றோம். ஹசரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்தமுன் நபியீனாக இருக்கிறார்கள் என்பது அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தினுடைய கொள்கை, கோட்பாடு, அடிப்படையாகும். ஆனால் இன்றைய முஸ்லீம்கள் அந்த பதத்திற்கு இறுதி நபி என்று பொருள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு தவறான பொருள் என்பதை நம்முடைய நிகழ்ச்சிகளில் விரிவான முறையில் நாம் விளக்கியிருக்கிறோம். ஹசரத் மிர்சா குலாம் அகமது காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய புத்தகம் இசாலா அவ்ஹாம் என்கின்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள், லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா என்பதே நமது மார்க்கத்தின் சாராம்சமாகும். மதிப்புக்குரிய நம் தலைவர் ஹதரத் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்தமுன் நபியின், நபிமார்களுள் மிக சிறந்தவர்கள். அவர்களின் மூலமே மார்க்கமும் இறையருளும் முழுமை பெற்றன. அவர்களது மார்க்கமாகிய இஸ்லாத்தின் மூலமே மக்கள் நேரான வழியினை பெற்று இறைவனை அடைய முடியும் என்பதே இவ்வுலகில் நாம் கொண்டிருக்கும் கொள்கையாகும். இந்த கொள்கையுடனேயே நாம் இறைவன் அருளால் இவ்வுலகிலிருந்து பிரிந்து செல்வோம். அடுத்து அவர்கள் கூறுகின்றார்கள், மதிப்புக்குரிய காத்தமுல் முர்சலீன் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு எவரும் நம்முடைய நேர்வழி காட்டியாகவோ இமாமாகவோ தலைவராகவோ இல்லை. அவர்களையே நாமும் பின்பற்றுகிறோம், மற்றவர்களையும் அவர்களையே பின்பற்ற வைக்கின்றோம் என்றும் அவர்கள் இசாலா அவ்ஹாம் என்கின்ற நூலில் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் முழுக்க முழுக்க ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காத்தமுன் நபியின் என்று ஏற்றுக்கொள்கிறது. நடுநிலையோடு இருந்து சிந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் என்று கூறி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். இன்னும் சில வசனங்களோடு உங்களை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.